மதுரை மாவட்டத்தில் சனிக்கிழமை நடந்த சிறப்பு கிராம சபை கூட்டங்களில் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட 25 கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அமைச்சர் பி. மூர்த்தி மற்றும் எம்எல்ஏக்கள் பங்கேற்ற கிராம சபை கூட்டங்களிலும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மதுரை மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி பகுதியில் 5000 ஏக்கர் பரப்பளவில் வேதாந்தாவின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க நவம்பர் 7ஆம் தேதி ஏலம் விட்டது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைந்தால் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட முதல் பாரம்பரிய பல்லுயிர் மரபு தளம் அழிந்துவிடும். இங்கு தொல்லியல் சின்னங்கள், சமண படுகைகள், தமிழில் கல்வெட்டுகள் என தமிழர்களின் பாரம்பரிய பண்பாட்டு கூறுகள் சேதமடையும் என்று தமிழக அரசியல் கட்சிகள் மற்றும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் மதுரை மாவட்டத்தில் நவம்பர் 23ஆம் தேதி நடந்த உள்ளாட்சி தின சிறப்பு கிராம சபை கூட்டங்களில் 25க்கும் மேற்பட்ட கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினர். அரிட்டாப்பட்டியில் ஊராட்சி தலைவர் வீரம்மாள் தலைமையில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் அமைச்சர் பி. மூர்த்தி மற்றும் எம்எல்ஏக்கள் செல்வம், வெங்கடேசன் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் அமைச்சர் பி. மூர்த்தி பேசுகையில் டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக வனத்துறை அமைச்சர் தெளிவாக கூறியுள்ளார். ஏலம் எடுத்த நிறுவனம் விண்ணப்பிக்கும் போது அனுமதி தர முடியாது என்று கூறியுள்ளார். தமிழக முதல்வரும் இதில் கவனம் செலுத்தி வருகிறார் என்றும் சுரங்கம் குறித்து மக்கள் அச்சப்பட வேண்டாம் என்றும் உறுதியளித்தார். இக்கூட்டத்தில் மத்திய அரசின் டங்ஸ்டன் சுரங்க ஏல அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும், தொல்லியல் பல்லுயிர் பாதுகாப்பு பகுதிகள் அடங்கிய பகுதியை பாரம்பரிய பண்பாட்டு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்துள்ளதால் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி தரக்கூடாது, சட்டப்பேரவையில் கொள்கை முடிவை அறிவித்து சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.